இல்ல, அதை நான் ஏற்கலை. இந்திய திணிக்கலைங்கிறது சாதாரணமா இருக்கிற பாமர மக்களை கூட தெரியும். இப்ப இந்த மும்மொழின்னு இருக்குல்ல, அதுல அந்த மூன்றாவது மொழி அது பயிற்று மொழி அது. இப்ப நம்ம என்ன கேட்கிறோம், இங்க பாருங்க, கொள்கை மொழி ஒவ்வொரு தேசிய இனத்திற்கும் அதனுடைய தாய்மொழியா இருக்கணும். பயன்பாட்டு மொழி ஆங்கிலம், அதையே கொள்கை மொழியா ஏற்கலை. இரு மொழி கொள்கை, ஆங்கிலம் எப்படி எனக்கு கொள்கை மொழியா இருக்கும், அதையே நம்ம ஏற்கலை. இதுல அது வலுக்கட்டாயமா மூன்றாவது மொழியாக இந்திய தான் திணிக்குதுன்னு தெரிஞ்சோம், அது திணிக்கலைன்னா எப்படி?
அதே போல எல்முருகன் என்ன சொல்லியிருக்காருன்னா, கும்மிடிப்பூண்டியை தாண்டி நம்ம போனா யாராவது நம்ம திட்டுனா அதை வந்து நம்ம எப்படி இது பண்றது, அதுக்கு நம்ம வந்து வேறு மொழி வேணாமான்னு சொல்லிட்டு அவர்
இதெல்லாம் இதெல்லாம் ஒரு தலைவர்கள், நீங்களா நீங்க எல்லாம் படிச்சிருக்கீங்க, அறிவார்ந்த பிள்ளைங்க, இதெல்லாம் ஒரு தலைவர்கள் பேசுற பேச்சா? எதுக்கா வேண்டி திட்டுறா? எதுக்கா வேணே திட்டுறா? கும்மிடி பொடியை தாண்டி போனா வந்து இந்தி தெரியெல்லாம் பொழைக்க முடியாதுன்னா நீ தமிழ் கத்துக்கிட்டா என் மாநிலத்துக்கு வர்ற? ஒன்றரை கோடி பேர் இங்க பிழைக்க வந்திருக்கீல்ல, எப்படி வந்து பிழைக்கிற? இந்தி தெரியலன்னா இங்க வாழவே முடியாதுங்கிற என்ன இதெல்லாம் ஒரு பைத்தியக்காரத்தனமான பேச்சு. இந்தி தெரிஞ்சுக்கிட்டு தான் எல்லாரும் வாழ்ந்துகிட்டு இருக்கானா சொல்லுங்க? இந்தி தெரியலன்னா வாழ முடியாதுன்னா எப்படி? இப்ப பாராளுமன்றத்துல போய் பேசுறதெல்லாம் இந்தி தெரிஞ்சுக்கிட்டு தான் போறாங்களா, இல்ல போய் கத்துக்கிறாங்களா? நாட்டுல நான் பல தடவை சொல்றேன், இங்க இருந்து நம்ம நான் ப தமிழ்நாட்டில இருந்து நாட்டின் பாதுகாப்பு பணியில இராணுவத்துல சேர்ற பிள்ளைகள் இந்தி படிச்சுட்டு போய் சேர்றாங்களா, சேர்ந்து கத்துக்கிறாங்களா? தேவைன்னா கத்துக்க போறாங்க. இது என்ன எல்லாரும் பானிபூரி திங்க முடியாது, இதை தாண்டி போனா கக்கூஸ் கூட போக முடியாது, இதை போனா கும்மிடி பூண்டி தாண்டா பொழைக்க முடியாது. என்ன என்ன மிரட்டுறீங்களாங்களே? மிரட்டுறீங்களா? இந்தி தெரிஞ்சாதான் இந்தியாவில வாழ முடியும்னா என்னது? இந்தி இந்தியாவின் மொழியா முதல்ல? இந்தி எந்தெந்த மாநிலங்களில் தாய்மொழி முதல்ல? ஆந்திரால ஹிந்தி தெரிஞ்சாதான் வாழ முடியுமா? கேரளாவில ஹிந்தி தெரிஞ்சாதானா? கர்நாடகால போய் ஹிந்தியில பேசினா உனக்கு பதில் சொல்லுவானா? ஏன் இப்படி? மகாராஷ்டிரால மகாராஷ்டிரால சட்டமன்றத்திலே இந்தியில பதவி பிரமாணம் எடுக்க முடியல, மராட்டியத்துல பேசுன்றான்.
அதே மாதிரி ராகுல் காந்தி வந்து பாத்தீங்கன்னா, ராகுல் காந்தி நேருவுக்கும் காந்திக்கும் பேரன், பெரியாரின் பேரன் சொல்லிட்டு ஆர் ராசா சொல்லியிருந்தாரு. இதை குறித்து உங்க கருத்து என்ன?
இது ராகுல் காந்திக்கு தெரியுமாங்கிறதா என்னுடைய கேள்வி. இது பெரியார் நேரு எங்கே, பெரியாருங்க பதினாறு வருஷம் பதிமூணு வருஷமா என்னமோ சிறையில் இருந்த ஒரு நாட்டு விடுதலைக்கு நேரு. இவர் ஏதாவது தேச விடுதலைக்கு போற, இந்த நாட்டின் அடிமைப்பட்டு கிடக்கும்போது இந்த நில விடுதலைக்கு போராடி எவ்வளவு நாள் சிறையில் இருந்தார்? அவர் விடுதலையை ஆதரிச்சு அந்த விடுதலைக்காக போராடி மிகப்பெரிய செல்வந்தர் மகன் சிறையில வாடினார், வெள்ளக்காரன் சிறையில. இப்ப இருக்கிற சிறை மாதிரி இருக்காது தம்பி. இப்பவாது க ஒரு மின்விசிறி இருக்கு, கழிவறை இருக்கு. அப்ப எல்லாம் கழிவறை கிடையாது, சும்மா ஒரு இதுதான் மண் ஓடுகள், மின்விசிறியும் கிடையாது, தாழ் தளம் எல்லாம் அவ்வளவு வெப்பமா இருக்கும். அந்த காலகட்டத்திலே அவ்வளவு நாட்கள் சிறையில் இருந்து வாடியவர் நேரு. அவர் விடுதலை ஆதரிச்சார், நீங்க விடுதலையை எதிர்த்தீர்கள். ரெண்டு பேரும் அவரை போய் இவரோட ஒப்பிட்டா எப்படி?
அப்ப பெரியார் வந்து எதுவுமே போராடல, எதுவுமே செய்யல நீங்க பூரா சொல்ல வரீங்களா?
என்ன செஞ்சாருன்னு கேக்குறேன்.
பெண் விடுதலைக்காக பேசியிருக்காரு, சமூக நீதிக்காக பேசியிருக்காரு, நிறைய விஷயங்கள் வந்து பெரியார் வந்து குறித்து பேசியிருக்காரு. தமிழகத்துல முக்கியமான இடத்துல வந்து பாத்தீங்கன்னா
நீங்க சொல்ற நீங்க நீங்க சொல்ற நீங்க சொல்ற பெண் விடுதலை இதுதானான்னு பாருங்க. கணவன் கணவனோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் போது அந்த பெண்ணுக்கு வேற ஒரு ஆண்மகனோட விருப்பம் ஏற்பட்டால், இருங்க, நீங்க சொல்ற நீங்க சொல்றது நான் கேட்டதுக்கு பதில் சொல்லுங்க. அதுதான் அவர் சொல்றாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒண்ணுல சேலத்தில் நடந்த மாநாட்டுல மூணாவதா போட்ட தீர்மானம், கணவனோடு வாழுகிற போது அந்த பெண்ணுக்கு கணவனோடு கணவனை விட வேற ஒரு ஆண்மகனோடு விருப்பம் இருந்து அவனோட போய் உறவு வைத்துக் கொள்வதை குற்றமாக கருதக்கூடாதுன்னு இருக்கு. அந்த தீர்மானத்தை எடுத்து உங்களுக்கு அனுப்பிட்டா இல்ல? இதானே போராடி பெற்றது. படிக்க வச்சாரு, பெண்களை படிக்க வச்சாரு, படிக்க வச்சு படிக்க வச்சவன் எங்க தாத்தன் காமராஜ். காமராஜ் மதிய உணவு போட்டா தான் பசியோடு பிள்ளை இருந்தா பாடம் மண்டையில ஏறாது. படிக்க அப்ப ஒருவேளை சோறாது போட்டு படிக்க வைக்கணும்னு உலகம் பூரா கையேந்தினார்ல. கொடையாளர்கள் கொடை கொடுங்க, உங்களால முடிஞ்சதை கொடுங்கன்னு அரிசி கொடுத்தான், நெல் கொடுத்தான், விறகு கட்டை ஏற்றி அனுப்புனா பெரும் செல்வந்தர்கள் பொருள் கொடுத்தாங்க. அப்ப பெரும் செல்வந்தரா தான் பணக்காரரா தான் ஐயாவை நீங்க சொல்ற ஐயா ராமசாமி பெரியார் இருந்தாரு. எவ்வளவு நன்கொடை கொடுத்தாரு, எவ்வளவு நன்கொடை கொடுத்தாரு. எதையாவது பேசிக்காதீங்க தம்பி, வேற ஏதாவது கேளு.
சார், இந்த உதயநிதி அண்ணாமலை சவால்களை எப்படி பாக்குறீங்க சார்? அண்ணா சாலைக்கு வா அந்த மாதிரிலாம் இந்த மிரட்டல் எப்படி பாக்குறீங்க?
சும்மா ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிறதா அது. அந்த நேரம் ரசிச்சுட்டு விட்டுருங்க, வேற ஏதாவது வேற ஏதாவது ஆக்கப்படும்.
காளியம்மாள் வந்து சார் சார் காளியம்மாள் அரசு தமிழக அரசு சார் திமுக சார்.
இல்ல ஒரு இந்த மாதிரி இந்த மாதிரி விஷயத்த காளியம்மாள் வந்து காளியம்மாள் வந்து திமுக காளியம்மாள் வந்து இப்போ காளியம்மாள் இல்ல, அதுக்கு முன்ன இருந்து தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா விஜய் கட்சி ஆரம்பித்த பின்பு ஆஹ் நாம் தமிழர் கட்சி வந்து அதிகமான மக்கள் வந்து விலகுறதா ஒரு ஒரு விஷயம் வந்து சமூக வலைதளமா போயிட்டு இருக்கு. அதே போல நாம் தமிழர் கட்சி வந்து விலகுவர்கள் அதிகமாக சென்று சேரக்கூடிய இடம் பாத்தீங்கன்னா தாவேக்காவும் திமுகவும் தான். இதை குறித்து உங்களோட கருத்து.
இல்லை இல்லை, எங்களுக்கு நம்ம கட்சியில நம்ம கட்சியில வேண்டாம் அப்படின்னு நினைச்சு சில பேரை நம்ம நகர்த்துறோம். அதுக்கப்புறம் அவங்க எந்த கட்சிக்கு போனாலும் நம்ம அதை பத்தி கவலைப்பட முடியாது. வேணும்னா விளக்கம் கேட்கலாம், வேணாம்னா விலகித்தான் வைக்கணும். கட்சியில இது வந்து ஒரு கட்சியை நடத்தி போகும்போது அந்த கட்சிக்கு யார் யார் தேவை யார் தேவையில்லை, இந்த கட்சியை நீண்ட தூரம் பயணிச்சு கொண்டு போறதுக்கு அப்படின்னு கட்சி முடிவெடுக்கும். அதுல போய் நீங்க இதனால அது நாட்டுக்கும் மக்களுக்கும் பெரிய பிரச்சனை, போய் அவங்களுக்கு விருப்பமான இயக்கத்துல இணைந்து இயங்குவதற்கு நமக்கு வேண்டாம் அப்படின்னு முடிவெடுக்கிறோம்னு வச்சுக்கிறோங்க. அதுக்கப்புறம் போய் அதை பத்தி கவலைப்பட்டு இருக்க வேண்டியது இல்லை.
ஆனா நீங்க நாம் தமிழர்ன்றீங்க, ஆனா உங்க கட்சியிலேயே சாதி பாகுபாடுகள் பார்க்கப்படதான்னு சொல்லிட்டு உங்க மாவட்ட செயலாளர் ராயப்பன் வந்து ஒரு அவரோட முகம் அவரோட பதிவுல வந்து ஒரு இது வெளியிட்டிருந்தாரு. இது குறித்து உங்க கருத்து? ஏன்னா சாதியை வந்து நீங்க எதிர்க்கிறீங்க, நாம் தமிழர்ன்றீங்க, ஆனா உங்க கட்சியிலேயே சாதி பாகுபாடுகள் பார்க்கப்படுறதா நிறைய குற்றச்சாட்டு வருது சார்.
வெளியில போகும்போது ஏதாவது சொல்லணும், அப்ப எதையாவது சொல்லிட்டு போறதா. அவரு இவ்வளவு நாள் என்ன பார்த்து அந்த பொறுப்புல இருந்தாரு? கட்சியை விட்டு போகும்போது சாதி தெரியுது, அதுக்கு அந்த விலகுறதுக்கு முத நாள் வரைக்கும் முத நொடி வரைக்கும் என்னவா இருந்தாரு? அவ அந்த பொறுப்புல இவ்வளவு நாள் இருந்தாரு, என்னவா இருந்தாரு? சாதி பார்த்து தான் இருபத்தி ரெண்டு தொகுதி பொது தொகுதியில் ஆதி தமிழ் குடியில நிறுத்திச்சா கட்சி. சாதி பார்த்து தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பதினாறு தொகுதியில பொது தொகுதியில நிறுத்திச்சா கட்சி. இதெல்லாம் விளையாட்டு பண்ணிட்டு கூடாது. சும்மா போறவங்க ஒரு ஏதாவது ஒண்ணு சொல்லணும்ல, இல்ல நல்ல கட்சி அருமையான கட்சி அது, ஆனா அப்படின்னா ஏன் வெளியில வந்தீங்கன்னு கேட்பீல்ல. இன்னும் சீமான் சரியில்லை, அது கட்சி சரியில்லை, ஏதாவது வெளியில போகும்போது ஏதாவது குறை சொன்னா தானே தம்பி தம்பி அருமையான கட்சி நல்ல சீமான் வந்து அவர் மாதிரி ஒரு ஆள் இல்லைன்னா அப்புறம் ஏங்க வெளியில வந்தீங்கன்னு கேட்பீங்கல்ல.
சார், ஒவ்வொரு ஆண்டும் மருதுபாண்டிய ஜெயந்திக்கு காளையார் கோவிலுக்கு வர்றீங்க சார். அதே மாதிரி நரிக்குடியில வந்து அவருடைய அவங்க பிறந்த அவருடைய பிறந்த ஊர் நல்ல கேள்வி.
இல்ல இல்ல
மருதுபாண்டிய இருங்க, கேளுங்க. நான் கேள்வி தான் கேட்கிறேன். கேள்விதான் கேட்டுருக்கீங்க.
இல்ல இல்ல அது அவர் சொல்றது என்னன்னா, அது நீங்க தனியா என்கிட்ட கேளுங்க
இல்ல இல்ல, தனியா இல்ல சார். நீங்க ஒவ்வொரு ஆண்டு மருதுபாண்டிய ஜெயந்திக்கு தெப்பக்குளத்துல வந்து மரியாதை செலுத்துறீங்க, காளையார் கோவில்லாம் வந்துருக்கீங்க. அவர் பிறந்த ஊர்ல நரிக்குடியில எதுவுமே நினைவு சின்னம் இல்லை. இது கிட்டத்தட்ட பதினஞ்சு ஆண்டுகளா வந்து எம்எல்ஏவா தங்கம் தென்னரசு இருக்காரு. இப்ப நிதியமைச்சராக வேற இருக்காரு. ஆமா.
என்னது என்ன இல்ல என்ன
ஐயா, செய்தியாளர் சந்திப்பு ஐயா.
தம்பி.
என்ன ஊருங்க?
நீங்க நீங்க என்ன கேட்க வர்றீங்க? நம்ம பா நம்ம பாட்டனுக்கு பிறந்த ஊர்ல நினைவிடம் இல்லை.
இந்த நரிக்குடி அவருடைய நினைவு சின்னம் எதுவுமே இல்லை. ஆமா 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 ஆமா.
அது ஏன் அவங்க கட்டலைன்னா, அவருடைய பேரை நான் வந்து கட்டணுங்கிறதுக்காக அது காத்திருக்கு. நான் வந்து கட்டுவேன், நீங்க விட்டுருங்க. வேற ஏதாவது வேற ஏதாவது.
சார்.
தமிழக
முதலமைச்சர் வரி தர முடியாதுன்னு பேசியிருந்தாரு. அது குறித்து இப்ப த- தமிழக பாஜகவினர் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க இந்த மாதிரி பேசுனீங்கன்னா முன்னூத்தி ஐம்பத்தி ஆறை பயன்படுத்த வேண்டிய சூழல் ஏற்படும் அப்படின்னு சொல்லி ஒரு நீதிமன்றத்தை சொல்லியிருக்காங்க.
அதுதான் அந்த அந்த இந்த பூச்சாண்டி தான் அவன் காட்டுவாங்க. இந்த பூச்சாண்டிக்கு தான் நம்ம பயப்படக்கூடாது. நீ முன்னூத்தி ஐம்பத்தாறு தூயின்னு களைச்சு விடு, களை மக்களுக்காக சண்டை போட்டு இந்த மாதிரி எனக்கு நிதியை தரலை அப்படின்னா நான் என்னுடைய வரி வருவாயை உனக்கு தர முடியாது, என்னுடைய நிதியை தர முடியாதுன்னு சொல்லி சண்டை போடும்போது ஆட்சியை கலைச்சு கலைச்சா மறுபடியும் தேர்தல் வரும்ல, அப்ப யார் வெல்லுவா? மக்களுக்காக நிக்கிறவன் எவனோ அவன் தான் வெல்லுவான். அந்த இடத்துலதான் நம்ம சமரசம் செய்யக்கூடாது. அப்படி பயந்துதான் காவிரி நதிநீர் போச்சு, அப்படி பயந்துதான் கச்சத்தீவு போச்சு, அப்படி பயந்துதான் மாநில பட்டியலில் இருந்து கல்வி இந்திய ஒன்றிய அரசு எடுத்துட்டு போச்சு. இப்படி எல்லாத்தையும் பறி கொடுத்தோம். என்ன பண்ணி போடுவ நீ? ஆட்சியை கலைச்சா மறுபடியும் ஆட்சிக்கு வர முடியாதா? சொல்லுங்க, வர முடியாதா? இப்படித்தான் இனத்தை கொல்லும் போது நீங்க இந்த பதவிக்கு பயந்து உட்கார்ந்து இருந்துதான் லட்சக்கணக்கா கொண்டு குவிச்சான். போயா அப்படின்னா மறுபடியும் மக்கள் தேர்வு செய்வான். அவ்வளவு மானம் கட்ட, உணர்வு கட்ட, ஒரு அறிவு கட்ட மக்கள் கிடையாது இவன். தன்மானமிக்க ஒரு இனம். அப்ப நீ எனக்கு காசு கேட்டா கொடுக்க மாட்ட, பதவி ஆட்சியை கலைச்சு விடுவ. சுத்த ஒத்த ஓட்டு வாங்க முடியாது நீ கலைச்சு விட்டீங்கன்னா பிஜேபி. அந்த இடத்துல திமிரா நிக்கணும், கலைச்சு விட்டு பார்ப்போம்னு சொல்லணும். இப்ப என்னை மாதிரி இது கலைச்சிரு பார்ப்போம்.
தேசிய ஒருமைப்பாடுக்கு எதிராக வந்து முதல்வர் பேசுறாரு.
தேசிய ஒருமைப்பாட்டுக்கு எதிரானதே பிஜேபி காங்கிரஸ் தாங்க. நீ யாரை கேட்டு இந்தி இந்தி பேசுறவன் நாடா இது? உங்ககிட்ட கேட்கிறேன், இந்தி பேசுற மக்களின் நாடா இது இருந்ததா? நாங்கெல்லாம் வந்து குடியேறணுமா? என்ன பேச்சுது? பல மொழி பேசும் மக்களினுடைய நாடு இது, தேசம் இது. வெள்ளக்காரன் அவன் வசதிக்கு சேர்த்து ஒரு நிலப்பரப்பை கட்டி இந்தியான்னு ஒரு பேரை வச்சுட்டு போனான். அந்த விடுதலைக்கு வந்து இந்திய பேசக்கூடிய ஓன்ட்ட கொடுத்துட்டு போயிட்டான் கெடுவாய்ப்பா. நீ பிடிச்சுக்கிட்டு அதிகாரத்தை வச்சுக்கிட்டு ஆடிக்கிட்டு இருக்க. நீ ஒரு நாலு மாநிலத்துல பேசுவான். நான் முதல்ல இந்தி நாலு மாநிலத்துல தாய்மொழியா இருக்க. ராஜஸ்தான் வேற, பீகாரியில வேற, பஞ்சாப்ல வேற, மகாராஷ்டிரால வேற. சும்மா இந்தி இந்தி இந்தின்னு போட்டு பேசிக்கிறது நீ தான் பிரிவினையை தூண்டுற. என் வரி எடுத்துட்டு வச்சுட்டு எனக்கு தரமாட்டேங்கிறது தேசப்பற்ற உருவாக்குமா தம்பி? சொல்லுங்க தம்பி. இந்தியாவின் வருவாயில ரெண்டாவது இடத்துல இருக்க நான் வருவாயை பெரு முதல்ல மகாராஷ்டிரா, ரெண்டாவது நான், மூணாவது கர்நாடகா. என் காசு எடுத்து வச்சுக்கிறது தரமாட்டேன்னு சொல்ற நீ தேசிய ஒருமைப்பாட்டை சிதைக்கிறியா? பிரிவினையை தூண்டுறியா? தேசப்பற்ற சீர் உழைக்கிறியா? நாங்க உழைக்கிறோமா? அந்த காலத்துல இருந்து தராத போதும் சாய்த்து கொண்டு சாய்த்து கொண்டு வரியை கட்டிக்கிட்டு இருக்கோம். நீ காவிரியில் நதிநீர் வாங்கி தர உனக்கு துணிவில்ல, தொப்பு இல்ல. ஒரே நாடு, ஒரே ரேஷன் கார்டு, ஒரே தேர்தல், ஒரே வரி, இதெல்லாம் சொல்ல உனக்கு வெக்கமா இல்ல? எனக்கு தண்ணி வாங்கி தர உனக்கு ஆளுமை இல்லையே. இறையாண்மைனா என்ன தெரியுமா? இறையாண்மைனா என்ன? ஆளுமை கொண்ட அரசு, அதான இறையாண்மை. இறையாண்மை கொண்ட அரசு, இறையாண்மை கொண்ட அரசா அது? அரசா?
நாட்டு குடிகள் மக்களின் மனநிலை அறிந்த திட்டங்களை சட்டங்களை வகுக்கணும். சும்மா அதை வச்சு கட்டாயமா ஏற்கணும்னா அது சர்வாதிகாரம் அல்ல, கொடுங்கோன்மை. கொடுங்கோன்மை. சும்மா வந்துகிட்டு தர முடியாதுங்கிறது, வரியை தர முடியாது. காவிரி நதிநீர் உரிமையில ஆளுகிற பாஜகவினுடைய நிலைப்பாடு என்ன? கச்சத்தீவு மீட்பில் உன் நிலைப்பாடு என்ன? தேர்தல் நேரத்துல ஐயோ கொடுத்துட்டாங்க நாங்க மீட்கணும் அப்படின்னு மோடி பேசினார்ல, ஏன் எடுக்கல? முல்லை பெரியாற்றுல எங்களுக்கான நதிநீர் உரிமையில பாரதிய ஜனதா கட்சி காங்கிரஸ் கட்சி நிலைப்பாடு என்ன? காங்கிரஸ் கட்சிக்கு காவிரியில என்ன நிலைப்பாடு? கச்சத்தீவு மீட்புல என்ன நிலைப்பாடு? புதிய கல்விக் கொள்கையில பாரதிய ஜனதா காங்கிரஸ்க்கு வேறுபாடு என்ன? இந்த மும்மொழியில காங்கிரசின் நிலைப்பாடு என்ன? இவர்கள் தான் தேச ஒருமைப்பாட்டை சீர்குலைக்கிற தேச துரோகிகள். எனக்கிட்ட சொல்லாத, தூக்குல தொங்குனவன் தூக்குல தொங்குனவன் பேரை உட்காந்துருக்கேன், நாட்டு விடுதலைக்கு போராடி செக்கிழுத்தவன் பேரை நிக்கிறேன். நீ எனக்கிட்ட நீ என்ன எத்தனை பேர் பண்ண? நீ பகத்சிங் செத்தான், அவனுக்கு உனக்கும் சம்மந்தம் இருக்கா? செத்தான் சம்மந்தம் இருக்கா? இந்த காங்கிரஸ்ல இந்த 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 பிஜேபி காரர்கள் ஆர் எஸ் எஸ் யாராவது தூக்குல தொங்குனவன் ஏதாவது இருக்கா சொல்லுங்க. நாட்டு விடுதலை, நாட்டு பற்று பற்றி தமிழர்கள் எங்களுக்கு எவரும் போதிக்க வேண்டியதில்லை. இந்த நாட்டுல எங்களுக்கு நாட்டு பற்று. ஏன்னா இந்த நாடு என் நாடு, பாரத நாடு, பைந்தமிழர் நாடு. மறுத்து பேசுவர் யாருங்க? அண்ணல் அம்பேத்கருடைய அரசியல் சாசனத்தை நீ ஏற்பதா இருந்தால் இந்த நிலப்பரப்பு முழுதும் தமிழை தாய்மொழியாக கொண்ட நாகர்களே பரவி வாழ்ந்தார்கள் இந்த கூற்றை ஏற்கிறீங்களா? எதிர்க்கிறீங்களா? சும்மா வந்துகிட்டு எங்களை தேச துரோகிங்கிறது அதுங்க. நான் கேட்கறது என் உரிமை, ஒரு இறையாண்மை கொண்ட தேசிய இனத்தின் உரிமையை கேட்கிறோம். நீ அதை எடுத்து வச்சுக்கிட்டு தர முடியாது, இதைத்தான் நீ படிக்கணும், இதைத்தான் குடிக்கணும்.
சார், அரசு பள்ளி மாணவர்களை மூன்றாவது மொழி கற்றுக் கொடு கற்றுக்க விடாமல் தடுப்பது வந்து நவீன தீண்டாமைன்னு சொல்லிட்டு எல்முருகன் சொல்லியிருக்காரு.
சென்னையில் மூன்றாம் வகுப்பு மூன்றாம் வகுப்பு படிக்கிற மாணவர் வந்துட்டு
தாய்மொழியை விட்டு பெரிய இன அழிப்பு. தம்பி மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், ஒரு போரை நடத்தி ஒரு போரை நடத்தி ஒரு நாட்டை அழிக்கிறீங்க, ஒரு இனத்தை அழிக்கிறீங்க. ஆனால் இப்போ ஒரு ஆயிரம் பேரை விட்டுட்டீங்க, இப்ப எங்களை ஈழத்துல அழிச்சிட்டீங்க, என் நாட்டை அழிச்சிட்டீங்க. ஆனால் எங்களை கொஞ்சம் பேரை ஒரு பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் பேரை விட்டுருக்கீங்க, என் இனம் உயிர் பிச்சிருக்கு. இப்ப எங்களெல்லாம் போர் நடத்தி அழிச்சிட்டீங்கன்னா ஒரு ஆயிரம் குடும்பங்களை விட்டீங்கன்னா கூட நாங்க என் மொழி என் இனம் உயிர் பிச்சிரும். ஆனால் என் மொழியை அழிச்சிட்டீங்கன்னா என் இனம் எப்படி வரும்? நீ அழிச்சிட்ட, என் மொழி அழிச்சிட்ட. நீ தமிழ் தமிழர் என்று இனிக்க இனிக்க பேசி பேசி பேசியே என் என் மொழியை அழிச்சிட்டீங்க. அதுல மூணாவது மொழி படி, ஆனால் முதல்ல எம்மொழி படி, அப்புறம் மும்மொழி படிக்கிறதுக்கு வாய்ப்பை பேசு. முதல்ல எம்மொழி படிக்க பள்ளிக்கூடம் இருக்கா? அதுக்கு இருங்க, அதுக்கு எல்முருகன் ஐயா பேசுவாங்கல்ல. தமிழ் படிக்க இங்க இங்க வாய்ப்பு இருக்கு, எல்லா இடத்துலயும் தமிழ் படிக்க வாய்ப்பு. எல்லா பேர் அறிஞர்னு சொல்றது என்ன?
இன்னைக்கு ஐயா மயில்சாமி அண்ணாதுரை சொல்றது என்ன? உயர்கல்வி வரை பயிற்று மொழி தாய்மொழி தான். ஆனால் காந்தியடியை சொல்ல தாய்ப்பால் போல தமிழ் பிள்ளைகளுக்கு தாய்மொழி கல்வி அவசியம். உலகத்தின் நோபல் பரிசு பெற்ற எல்லா பேரறிஞனும் தாய்மொழியில் கற்றவன். எல்லா அறிவில் இன்னைக்கு படைக்கிற எல்லாருமே அவன் தாய்மொழியில் கற்றவன். எல்லா நாடும் மேடினா இருக்கும்போது என் நாடு மேக்கினா இருக்க காரணம் நான் தாய்மொழியில கற்கல.
நீங்க தமிழ சார், தமிழை வந்து அவங்க வந்து அழிக்கிறதா சொல்றீங்க.
திரும்ப
ஆனா பிரதமர் மோடி அநேக இடங்களை வந்து தமிழை வந்து முன்னிறுத்துறாருன்னு சொல்லிட்டு பாஜக காரங்க சொல்றாங்க, அமைச்சர்களே சொல்றாங்க.
பேசுறதானே தம்பி, பேசுறதானே பேசுறதானே பேசுறதானே. இந்திய நாடாளுமன்ற கட்டடத்தின் வாசல்ல இருக்கிற கல்வெட்டுல, அந்த வளாகத்தில் இருக்க கல்வெட்டுல சமஸ்கிருதத்துல கல்வெட்டு இருக்குது. அங்க இருக்கிற கல்வெட்டுல இந்தி இங்கிலீஷ்ல இருக்குது, சமஸ்கிருதத்துல இருக்கு. இருபத்தாறாயிரம் பேர் தான் மொத்தமா பேசுறாங்கன்னு எனக்கு தெரியாது, நீங்க தான் கொடுத்துருக்கீங்க. அந்த சமஸ்கிருதத்தை கொடுத்த முன்னுரிமை என் தாய்மொழி ஐம்பதனாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த முதல் மொழி. நீங்களே சொல்றீங்க இந்திய மொழிகளின் தொன்மையான மொழி, நீ அதுக்கு முன்னுரிமை கொடுக்கல? வெற்று வார்த்தையா பேசுறது என்ன திராவிடங்க மாதிரி? தமிழ் வாழ்க, தமிழ் வாழ்க. அப்பா ஆப்ல நீங்க படிச்சு பாருங்க, அப்பா அது எப்படி போட்டிருக்கு? அது தமிழ் தமிழா தமிங்கிலி தங்கிலீஷா?
சார், கடைசி கடைசி கேள்வினா, இப்போ முதல்வர் ஸ்டாலின் வந்து தன்னை வந்து அப்பான் அழைங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இது நீங்க எப்படி பாக்குறீங்க?
அடே அப்பா, அருமை அப்பான்னு சொல்ல அப்படிதான் சொல்ல தோணும். ஒரு தந்தை, ஒரு நாட்டின் தந்தைன்னா முஜிபுர் ரஹ்மானை தந்தையா கொண்டாடிச்சு அப்படின்னா அவன் அந்த நாட்டின் விடுதலைக்கு போறான்.